வணக்கம். பாரதி யார் எனும் இந்த வரலாற்று தமிழ் நாடகத்தை ஒரு நேயராக கண்ட அனுபவம். இந்த ஆண்டு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் பல்வேறு அமெரிக்க நகரங்களில் தொடர்ந்து இந்த நாடகம் நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. இன்று பென்சில்வேனியா மாநிலத்தில் பிலடெல்பியா நகருக்கு அருகே, அதாவது அமெரிக்க விடுதலை சாசனம் கையெழுத்தான சிறப்பு கொண்ட பிலடெல்பியா நகரத்தின் அருகே கிங் ஆஃப் பெர்ஷியா என்னும் இடத்தில் பாரதியார் நாடகம் நிகழ்ந்தது. அதை நேரில் கண்டுகளித்தோம். இது ஒரு வரலாற்று பார்வை கொண்ட நாடகம் என்பதால் மிக துல்லியமான தரவுகளுடன் சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகளுடன் உருவாகி இருக்கிறது. பாரதியை பற்றி அவருடைய மனைவி செல்லம்மாள், தம்பி விஸ்வநாதையர், வளர்ப்பு மகள் போன்ற எதுகுரி அம்மாள், பிற நண்பர்கள் போன்றோர் எழுதிய நூல்களிலிருந்தும் அதன் மேல் பாரதிய ஆய்வாளர்கள் பலருடைய ஆராய்ச்சிகளையும் கொண்டு பாரதியின் பாடல்கள் வழியேயான ஒரு கால கிரமத்தில் எழுதப்பட்ட நாடகம் இது. கிட்டத்தட்ட பதினைந்து இருபது பாத்திரங்கள் தேவைப்படும் இந்த நாடகத்தை ஒரு சிறு குழு கொண்டு பல நகரங்களிலும் இந்த நாடக குழு நிகழ்த்துகிறது. அதுவே ஒரு அதிசயம்தான். இப்படியான சவாலான ஒரு விஷயத்தை அவர்கள் எப்படி செய்கின்றார்கள்? அதுவும் அமெரிக்கா போன்ற பெரும் நிலப்பரப்பினூடே பயணம் செய்து கொண்டு கிடைக்கும் சொற்ப காலத்தில் ஆங்காங்கே இருக்கும் பிற நாடக மற்றும் நாட்டிய குழுக்களை இணைத்துக் கொண்டு ஒரு முழுமையான நாடகமாக நிகழ்த்துகிறார்கள். சொல்ல போனால் பிராட்வே நிகழ்ச்சிகளை காண கட்டுப்பாடும் கட்டுப்பாட்டுடன் வரும் ஒழுங்கான நேயர் கூட்டம் போலல்லாது இரைச்சலும் இடர்பாடுகளும் கொண்ட கூட்டம் நேயர் கூட்டம் தான் இங்கு காணப்படும். பெரும்பாலும் தொழில்நுட்ப தொழில்நுட்ப சங்கடங்கள் வேறு. புதியவர்களை அரவணைத்துக் கொண்டு குறுகிய காலத்தில் ஒத்திகைகளை பார்த்து கொண்டு இப்படி ஒரு தயாரிப்பை வெற்றிகரமாக நிகழ்த்த முடிகிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அவர்களின் அச்சாணியான மைய குழுவின் பாடாந்திரம். அதிலும் இசைக்கவி ரமணன் ஐயா அவர்களின் மேடை ஆளுமை அளப்பரியது. அவருடைய வயதிற்கு நம்ப முடியாத இளமை துடிப்பும் கம்பீரமும் கொண்டு பாரதியின் கவிச்செருக்கு கொண்ட அந்த தோற்றத்தை கனகச்சிதமாக காட்சிப்படுத்துகிறார். சிவாஜி கணேசன் போன்றோருக்கு கைவரப்பெற்ற அந்த கம்பீரம் ரமணன் ஐயாவிடமும் காண முடிகின்றது. நாடகத்தின் உச்ச காட்சியில் கிட்டத்தட்ட பத்து சரணங்கள் கொண்ட பாரதியாரின் யோக சக்தி பாடல், அதை உணர்வு கந்தொழிப்போடு மேடையில் அவர் நிகழ்த்தி காட்டுகிறார். பாருங்கள், பாரதியின் சன்னதம் அவர் மீது வந்திறங்கியது போன்றதொரு கவிப்பிரவாகம் நிகழ்கிறது. இது போன்ற நான் நடிப்பாற்றலை நிகழ்த்தி காட்டி இன்னும் ஒரு நூற்றாண்டுகள் இருங்கள் ஐயா என வாழ்த்துவோம். வயது இருக்கிறதோ இல்லையோ, மனதிருந்தால் போதும், அது நெகிழ்ந்திருந்தால் போதும், மனதார வாழ்த்தலாம். பாரதியின் காலத்திலேயே அவருக்கு ஒரு கனவு இருந்தது. நூறாண்டுகளுக்கு முன்பாக தொடர்பு வலைகள் நெருக்கமற்று வந்த காலகட்டத்தில் பாரதி உலக இலக்கியங்களுடன் நல்லதொரு பரிச்சயம் கொண்டிருந்தார். ஷெல்லியை உபாசிக்கும் அளவிற்கு அவர் படித்திருந்தார். தாகூரை தமிழுக்கு அறிமுகம் செய்திருந்தார். அவர்களைப் போல தன்னுடைய எழுத்தும் உலகளவிற்கு போய் சேர வேண்டும் என்பது அவருடைய தனியாத ஆசையாக இருந்தது. அவர் காலத்தில் அது நிகழவில்லை முழுமையாக. என்றாலும் அவர் மறைந்த பிறகு அவருடைய படைப்பாற்றல் தமிழ் பேசும் மண்ணெங்கும் பரவியது. அது நிதர்சனம். இன்று அவர் மறைந்து நூறாண்டுகள் கழித்தும் ஒரு அந்நிய நாட்டில் அவரை பற்றிய இந்த வரலாற்று நாடகம் நேயர்களிடையே இவ்வளவு தூரம் ஊடுருவி பரவி உணர்ச்சிமயமான பாதிப்புகளை உண்டாக்குகிறது என்றால் அதுவே நமக்கு ஒரு பெரும் செய்தி. இதை நிகழ்த்தி காட்டிய ரமணனையா மற்றும் அவருடைய குழுவினருக்கு கோடி நன்றி. தமிழ் திரையுலகின் முக்கிய படைப்பாளியான வீணை எஸ் பாலச்சந்தர் அவருடைய பங்களிப்பை இன்றளை இன்றளவிற்கும் இன்றைய தலைமுறை இயக்குநர்கள் அளவுக்கும் யாரும் மறக்க மாட்டார்கள். அவரை தொடர்ந்து உபாசித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த நாள் பொம்மை போன்ற படங்களை புத்துயிர்ப்போடு அளித்தவர். அதாவது ஒரு மைய நீரோட்டத்திற்கு எதிரான ஒரு புதுமையான ஒரு திரையாக்கம் அவரிடம் இருந்தது. அவருடைய புதல்வரான ராமனின் இயக்கம் இந்த நாடகத்திற்கு பெரும் பலம். எஸ் பாலச்சந்திரன் தீர்க்கமும் புதிய உத்திகளும் இந்த நாடக வடிவிலும் நம்மை கவர்கின்றன. ராமனையா அவர்களின் பள்ளி தோழரான மற்றொரு சுப்பிரமணியம் தான் இன்றைய நம் தமிழ் திரையுலகின் அடையாளமாக காணப்படும் திரு மணிரத்னம் அவர்கள். அவர்களுக்கு எஸ் பாலச்சந்தர் அவர்கள் மானசீக குரு மற்றும் உத்வேக ஊற்று எனலாம். இன்றைக்கு இந்த வயதில் ரமணனையா அவர்களும் ராமனையா அவர்களும் இப்படி ஒரு கூட்டணி அமைத்து சாதனையை நிகழ்த்துகிறார் என்பது நம்மை போன்றோருக்கு ஒரு பெரும் உத்வேக ஊற்றாக இருக்கிறது. பாரதியின் தொடக்கம் மரபிலக்கியத்திலிருந்து முளைக்கின்றது. விருத்தம், காவடிச்சிந்து, கலிப்பா என்று அவர் பழகாத யாப்பு வகை இல்லை. ஆனால் மரபின் சட்டகத்திலேயே தேங்கி விடாமல் அவர் தமிழின் வசன கவிதைகளுக்கு வித்திட்டார். புதுமையின் போக்கில் முற்போக்கு கருத்துக்களை, பெண்கள் சமத்துவத்தை, சமூக நல்லிணக்கத்தை போற்றி பாடல்கள் எழுதினார். அந்த பிரவாகத்திலும் தம்மை நிலைநிறுத்திக் கொண்டவர் பாரதி. அதைத்தான் இவர் இந்த நிகழ்ச்சியின் தயாரிப்பாளரான மகேந்திரன் அவர்கள் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய இந்த இப்போ ஒரு புதிய திரைப்படத்தின் தலைப்பை ஒட்டி ஒரு மீம் போட்டிருந்தாரு. மரபில், அதாவது தன்னுடைய புதிய ஆத்திச்சூடி அதிலே அவர் என்ன சொல்கிறார் என்றால் தொன்மை அஞ்சேல் என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய தொன்மையான மரபின் தொடர்ச்சியாக நாம் இருந்தாலும் அதிலேயே அடங்கி விடாமல் நவீனத்தை நோக்கி நாம் நகர வேண்டியிருக்கிறது. புதியனவற்றை அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதில் பாரதி ஒரு சுதந்திர சிந்தனையாளர். அதனால தான் அவர் பாஞ்சாலி சபதத்திலிருந்து பாரத சமுதாயத்தை போற்றும் வரை தன்னுடைய கவிமனதை விரித்து பல வகையில் பாடல்கள் புனைந்தார். வாழ்க பாரதி, வாழிய பாரத சமுதாயம்.